எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில் நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் தவறுகள். அந்த தவறுகளுக்காக நம்ம வருந்துறோமா இல்லையா அப்படின்றத பத்தி தான் பேச போறோம். தவறுகள் அதாவது mistake. ஒரு விஷயம் வந்து நீங்க தெரியாம தப்பா செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதுதாங்க தவறுன்னு சொல்லுவோம். ஆனா அதே விஷயத்தை திரும்ப திரும்ப நீங்க பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது வந்து ஒரு குற்றம். அதை வந்துட்டு நீங்க தவறு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்க முடியாது. தெரியாம நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு நீங்க அதுல இருந்து விலக முடியாது. எப்பயுமே கரெக்டாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு செஞ்ச தவறுக்காக நம்ம வருந்துறோம் அப்படின்னா நம்ம அது கரெக்டான பாதையில போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். ஒவ்வொரு நம்மளோட தவறும் நம்மளோட வாழ்க்கைக்கான ஒரு பாடம் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த உலகத்துல யாருமே தவறு செய்யாமலாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட முடியாதுங்க. எல்லாருமே ஏதாவது ஒரு விதத்துல தப்பு செஞ்சிருப்பாங்க. ஆனா அந்த செஞ்ச தவறுக்காக நீங்க வருந்துறீங்களா இல்ல அப்படியே விட்டுறீங்களா, அதை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். சாதாரணமா ஒருத்தவங்க தவறு செஞ்சுட்டாங்க அப்படின்னா அதை பத்தி வருத்தப்படுவாங்க. இல்ல சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தவறு செஞ்சவங்களை புறக்கணிப்பாங்க, இல்லாட்டினா கண்டுக்கொள்ளாம அப்படியே விட்டுருவாங்க. ஆனா ஒருத்தவங்க வந்து செஞ்ச தவறுக்காக வருந்துறாங்க அப்படின்னா, ஐயோ இப்படி தப்பு செஞ்சுட்டேனே, தெரியாம இப்படி பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்துட்டு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அதுக்காக புலம்பிட்டுலாம் இருப்பாங்க. பட் இந்த மாதிரி புலம்புறதால ஒரு பயனும் இல்லைங்க. நம்ம விஷயத்துல எந்த தவறா நடந்துச்சோ அதை நம்மளால மாற்ற முடியாது. இந்த வருத்தப்படுறதாலேயோ அந்த பிரச்சனை வந்து சின்னதாலாம் போகாது. ஆனா நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு விஷயம் தப்பா செஞ்சுட்டோம், செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். ஆனா செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க செஞ்ச விஷயம் சரியா இல்லை தப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசனை பண்ணீங்கன்னா இதை விட ஒரு முட்டாள்தனமான விஷயம் எதுவுமே இருக்காதுங்க. நடந்த விஷயம் நடந்து போச்சு, அது நம்மளால கண்டிப்பா மாற்றவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. அதனால அதை பத்தி நீங்க நினைச்சு வருத்தப்படுறதை விட்டுட்டு அடுத்த ஒரு லெவலுக்கு போயிடணும். ஸோ எப்பயுமே ஒரு தப்பு நீங்க செஞ்சிருக்கீங்க அப்படின்னா அந்த தப்புக்காக வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. வருத்தப்படணும், பட் வருத்தப்பட்டுட்டு இருந்தே இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு மன உளைச்சல் தான் ஏற்படுத்தும். ஒரு தவறு நடந்துருச்சு அப்படின்னா அதுலேருந்து உங்களுக்கு திரும்புறதுக்கு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அனுபவமாக கிடைக்கிது அப்படின்னா அது ரொம்ப நல்ல விஷயமா எடுத்துட்டு அதில் பதட்டமோ கவலையோ படாமல் அதை நேர்மறையாக நம்ம எடுத்துக்கிட்டு அடுத்த வேலைக்கு போயிடணுங்க. திரும்ப அந்த தவறு வந்து செய்யாத மாதிரி ரொம்ப கவனமாக இருந்தாவே போதும். ஒரு மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா 100% சரியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இல்லைங்க. உலகத்தில் யாருமே ராமன் கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் தவறு செய்யாததான் இருக்கணும், இல்லை தவறு செய்யாமல் இருக்கணும், மற்றவங்க நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறதும் தப்பு. ஸோ நீங்கள் செய்கிற ஒரு தவறுகள் இருந்தும் கண்டிப்பாக நீங்கள் ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டு அடுத்த லெவலுக்கு நம்ம போயிடணும்.
சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு தவறை ஒரு முறைக்கு மேலே நீங்கள் செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு தப்பான ஒரு விஷயமா தான் இருக்கும். அதுலேருந்து நீங்கள் மீள முடியாது. நம்மளோட மனித இயல்பே வந்து பார்த்தீங்கன்னா, தப்பு செஞ்சுட்டு அதுலேருந்து லேர்ன் பண்ணுறது தான் நம்மளோட மனித இயல்பு. அது ஒரு அனுபவ பாடமாக எடுத்துக்கிட்டு தான் அடுத்த லெவலுக்கு போயிடுறது தான் மனிதரோட இயல்பு. ஆனால் நீங்கள் அதுலேருந்து எந்த பாடமுமே கற்றுக்கல, ஒரு தப்புலேருந்து கற்றுக்கல, அது மீண்டும் மீண்டும் அதே தப்பே திரும்ப பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் செய்யறதுலேருந்து வருத்தப்படுறதுக்கும் எதுக்குமே அர்த்தமே இல்லைங்க. அனுபவம் அப்படின்றது வயதால் கிடைக்கிறது கிடையாது. எவ்வளோ விஷயத்த நீங்கள் செய்கிறீங்களோ, அது தப்பு தப்பாக செஞ்சுட்டு அதை கரெக்ட் பண்ணுறீங்களோ, அதுலேருந்து தான் உங்களுக்கு அனுபவம் அப்படின்றதே இருக்குது. வயது அப்படின்றது ஒரு கவுண்டிங் மட்டும்தான். இந்த வயது அதிகமாக இருக்கிறதால அவங்களுக்கு நிறைய விஷயம் தெரியுதுன்னும், இல்லை இவருக்கு 15 வயசு தான் இருக்குது, இவருக்கு விஷயமே தெரியாது அப்படின்னும் நம்ம நினைப்பது எல்லாமே தப்பு. தப்பு செய்கிறவங்க, தவறு செய்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த வயதில் தான் நிறைய செய்வாங்க, பெரியவங்க ஆனால் செய்ய மாட்டாங்க அப்படின்னா இல்லைங்க. எந்த வயதில் இருக்கிறவங்களும் தப்பு தவறுகள் செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நமக்கு ஒரு தவறு நம்ம தெரியாமல் செஞ்சுட்டோம் அப்படின்னா அதை திரும்ப வராமல் பார்த்துக்கணும். அது ஒரு வாய்ப்பாக நம்ம எடுத்துக்கிட்டு, அது ஒரு அனுபவ பாடமாக எடுத்துக்கிட்டு அதை கடந்து செல்லணும். இப்படி நீங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் மகிழ்ச்சிக்காக தனியாக ஒரு இடம் போய் தேடிக்கலாம் இருக்க தேவையில்லை. உங்களோட தப்புலேருந்தே நீங்கள் மீண்டு வரும்போது அதுவே உங்களுக்கு மிக சிறந்த மனமகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த விஷயம் எல்லாமே நம்ம கிட்ட தான் இருக்கு.
இந்த டாபிக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு டாபிக்கோட திரும்ப நம்ம எல்லாரும் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் உங்கள் எல்லாருக்கும் வணக்கம்.